ஹாஸ்பிட்டல் ஏன்க்கா? ஆ
அப்படியே வண்டி எடுத்துன்னு வந்துடும் தமிழ். கார் எடுக்கணும்.
குடு குடு சாமி.
வா
அந்த கீழே ஒன்று புடி.
பிடிக்க மாட்டான் எவன். பாரு. வாடா காருக்கு. வலை எதுக்கு? ஏய், வலை எதுக்கு?
நீ தானே வாங்கி சொன்ன.
போய் கார் எடுத்து சுற்றி வருஷம் போலாம் வாங்க எல்லாரும். வாங்க, நாலு பத்து போலாம் வாங்க, வெளியே வச்சுலாம்.
சரி, அவ்வளோ வாங்க.
வாங்க வா.
இரு, ஆயா ஒட்டு வரும். இரு வரேன், இப்படி வரேன்.
வாங்க, சுற்றி வருஷம் போலாம் வாங்க, வருஷம் போலாம் வெளியே சுற்றி வருஷம் போலாம் வாங்க. வா. அப்படி இல்லை, அவ்வளோதான். இந்த
எங்க சுத்துறது?
ஆ வெளியே வருஷம் போலாம் வாங்கி தான் நான்
குடிக்கிறாங்க அப்படி. சரமா போட்டோ போட்டோ.
பூ என் கையில கொடுத்தாங்க, கேட்டேன்.
சரி வா.
வச்சுக்கிறேன், வச்சுக்கிறேன், வச்சுங்கிறேன்.
இந்தா, கையில கொடு.
சுத்தி போட்டுக்கலையா?
போட்டோ
அவளே செல்ஃபி எடுத்து சொல்லு. நாமளே சுத்திக்கலாமா இது?
அம்மா ஏன் அவன் சுற்றி போகணுமா?
இல்லை கேட்டேன், அது மாதிரி யாரையும் பார்க்கலையேன்னு கேட்குறேன்.
நான் ஏன் பார்க்கல?
நாமளே சுத்திக்கலாமா?
வேணாம், அப்படியே வைங்க, கையிலே வைங்க.
சுத்தி போட வேணாம், வை முதலாளி. நீ வண்டியில ஒன்று வச்சுக்கோ, இந்த வீட்டில் ஒன்று வை.
ஏ
ஏடா
வண்டியில ஒன்று வை முதலாளி, நீ வீட்டில் ஒன்று வை.
அதில் வச்சுக்கணே. நான் அப்படி போகிறேன்.
வராரு வராரு பார்த்தேன் இல்லைங்க, வேலை நடக்குது பாரு.
அவ்வளோதான்
கோயிலுக்கு தானே போயிட்டு வந்தீங்க?
ஏ சுத்துறேண்ணா
அவ்வளோ. நான் வச்சுதான்
கோயிலுக்கு அவரே பெரிய தலைவர்.
அப்படியே சுற்றி வச்சுருப்பேன்.
இதை ஒடிச்சு கொடுத்தாங்க.
ம்
வீட்டுல வண்டியில போற வச்சுக்கலாம்.
அவ்வளோதான்
ஆட்டோ
அப்புறம் ஆயா சுற்றி போடுது பேத்திக்கு.
அவ்வளோதான்.
ஆயா என்ன ஆயா எங்களுக்கும் சுற்றி போடு ஆயா.
ஒரே பழம் எல்லாம் நிற்க சொல்லி ஆயிரம்.
ம் ஏ சோனா அம்மா நில்லுங்க, நில்ற சாமி சுற்றி போட்டுக்கோ, நில்லுங்க.
பொம்மை இல்லடா, எங்க பொம்மை இல்லடா. அவ்வளோதான்.
சுத்திட்டு பாரு பொம்மை வாங்கிட்டு எங்கே ஏன் நில்லுங்க? அப்பா எப்ப நிக்கிறீங்க?
சரி. ஆ இல்லை, அவ்வளோதான். அவ்வளோதான். நான் சுற்றிக்க நானும் போடுவேன்.
அவ்வளோதான்.
இதுக்கு போய் யோசனை இருக்கிறீங்க.
ஏன் டீ கடை
ஆயா ஆயா கொண்டு வா.
சோன சோன
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா?
தண்ணிக்குதாம்மா காரில்?
ஆ, தண்ணிக்கு தான் இருக்குது.
இங்கே தான் அன்னதான மண்டபம். இங்கே சாப்பாடு போடுங்க, ரூம் கட்டி விட்டுங்கிறாங்க. ஆயா இத்தனை நாளாக இதுதான் போச்சு. எத்தனை நாள் வரோங்க நம்ம இங்கே? நான் கேட்டேன் இதில் வெண்ணங்குடி கூட்டு போங்க கூட்டு போங்கண்ணே.
நானே நினைச்சேன் இது அந்த பக்கம் இருக்க மாதிரி தெரியுது கோயில், வேற லைன்ல ஒரு மாதிரி தெரியுது அப்படின்னு தான் நினைச்சேன்.
சக்தி உள்ள சாமி இது.
இந்த பக்கம்னா ஒவ்வொரு டைமும் சேலம் போகும்போது ஒரு நின்று பார்த்துட்டு தானே போயிடுமா.
ரொம்ப பக்கமா சேலத்துலேருந்து?
இது தாண்டினா தான் சேலமே, ஒரே ரோடு. நான் பயத்தினால ஹைவேஸே ஏறிடுறேங்கன்னு நினைக்கிறேன். ஏமாலே ஆ
அப்படி இல்லை,
என் ஃபோன் நான் இப்போ லூஸ் போகிற கையில் வச்சு என் ஃபோன் யார்ட்டு இருக்கு.
ஒரு டீயாவது வாங்கி கொடுங்க.
அதான் சரமா டீ வாங்கி கொடு சரமா. அப்படியே வீட்டுக்கு கூட்டு போயிடாத. வீட்டில் பால் இருக்குன்னு கூட்டு போயிடாத. கொஞ்சம் தண்ணி கொடுங்க அம்மா சாமி. வாடி அழகு. ரிஷி பின்னாடி வைப்பா, தம்பி முன்னாடி விட்டோம். யா ஏ ரிஷி வாய் பாருங்க, எல்லாம்
அவங்க தெரியல வந்தாங்க ரெண்டு பேரும்.
வருவாங்க.
அந்த பூவை வண்டி கேட்டுட்டு சொல்லுவேன் தலையில் வச்சு வச்சுக்கேன்.
வாப்பா
அவ்வளோதான். ஏமா இது உடைக்க கூட யோசிச்சாக்கிறீங்க?
யார் நான் போய் என்ன போய்
சரா இந்த
இருப்பா இருப்பா
நானே உடைப்பேன்.
சரண்டி கொடுத்துறேன். ஐயோ
இருப்பா.
உடைக்கிறதுக்கு அவங்களே உடைக்கணுமா? மேலே தான் தரலாம், அது சம்பளமாக தரணும். ஏன்ப்பா?
ஆ, ஏய் தப்பு வச்சுரு. அது தப்பு தான், அது தப்பான பழக்கம்.
ஐயா
இதுதான் தப்பான பழக்கம். சரி பழக்கம்.
சரமா விட்டு வந்துட்டான்னு
ஆ
யாரு?
கோவத்தை பாருங்க. சாமி வந்துருச்சுங்க. இந்தம்மா சரி போ மாமாட்ட போ.
இப்போ கொஞ்சம் தூக்கி வச்சுக்கோ.
சாமி
ஐயோ அப்பா பாப்பா சாமியே இந்தாங்க சாமியே போங்க சாமியே.
யார் யார் நீ வா, நீ இருப்பா, நீ
ஆ படி சரமா சரமா புள்ளி வாங்க.
ஆ கொஞ்ச நேரம் வச்சுருக்க வண்டியை
ஐயோ வேகுது, கொஞ்சம் ஜன்னல் இது பண்ணுங்க, மூச்சு விட முடியல எனக்கு. வேறு இப்படி தான் மூச்சு திணறல் ப்ராப்ளம் வந்துடுது.
ம்,
அப்போ தண்ணி குடி சரமா.
பையன் புட்டியாடு நின்னுக்கலாம்.
தம்பி புட்டி எதில் இருக்கு? இப்போ அவனுக்கு போய் கார் ஓட்டணும். அவனுக்கு
தண்ணி போட்டு எங்கே இருக்குதுங்களா?
ம்
புட்டி இருக்கா? ஐயோ ஐயா சாரி ஐயா. எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுமா.
ஓகே
ம்,
தண்ணி பாரு அந்த அந்த
தரேன் தரேன் ஜியே தரேன்.
புட்டி புட்டி கொடுமாங்க.
தண்ணி நீயே சொல்ற. தண்ணி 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 கீழே தெரிய பாரு.
ம்
என்ன என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்?
நான் உங்களுக்கு
உனக்கு தான் உனக்கு தான் உனக்கு தான் ஜியோ
யார் தண்ணி வேணும்?
உனக்கு தான் உனக்கு தான்.
ஆ எனக்கா உனக்கா?
ஆ ஏ போமாங்கண்ணா, அவங்க எங்கே போயிட்டாங்கண்ணா? அதுக்குள்ள
ரெஸ்ட்
நல்லா இருந்துச்சாயா?
எப்போ சேருமா? சரி
இன்னைக்கு மேச்சேரி போயிட்டு வந்துட்டேன்.
சரி சேருமா?
சரமா மேச்சேரி போயிட்டு வந்துட்டேன். மாதேஸ்வரமாலை போயிட்டு வந்துட்டேன். ஆயா அப்படியே வெண்ணங்குடிக்கும் வந்துட்டேன். முனியப்ப கோயிலுக்கு.
என்ன ஒரு பேர்? என்னங்குடி.
வெண்ணங்குடி சேலம்.
ஆ சரிப்பா.
இதா சேலமா?
ம் ஆமாம், அவ்வளோதான். இன்னும் ஒரு நாள் வீட்டுக்கு போயிடுவோம். ஹாய் ஹாப்பி அம்மா சோறுத்தாங்க.
ஏய் ஆ போடா பைத்துக்கா.
என்னதான் பிரச்சனை? என்னது இது?
ம் யாருப்பா?
சென்றாய பெருமாள் தீபக்
இதா
அங்க இருக்கு சென்றாய பெருமாள்.
சொல்றா. நான் வெண்ணங்குடி பஸ் சேலம்
வெங்காயம்.
ம்
என்னையா பண்றாங்க இவங்க?
ரூம் திறந்தாண்டா இருக்கும், திறந்தாண்டா இருக்கும்.
எங்க போனாலும் ரெண்டு பேரும் கொத்திய போமே. அப்போ தண்ணி வரும் காக்காக்கு.
4 நாளைக்கு ரூமு பூட்டுன்றானே.
இல்லை மகளே, காலில் அந்த இவன்
கொஞ்சம் நவருங்க.
கஷ்டம் நீக்கணும்
Sit down please.
அம்மா டீ கார்டு நிறுத்துங்க.
உடம்பு பூ.
நிப்பாட்டுறாமா.
ஏ முடியாப்புன்னெல்லாம் அங்கேயே கொட்டிடுச்சுங்களா?
எங்கேயாவது ஒண்ணு நிறுத்த சாவும்.
உங்க ஆயா வந்துச்சு பாரு, ஆயா பாரு, ஆயா பாரு, அங்க பாரு ஆயா பாரு,
வீட்டுக்கு எடுத்துன்னு வேணாம். வீட்டுக்கு எடுத்துன்னு வேணாம்.
நீ எட்டுன்னு வந்த என்ன?
அங்க பாரு ஆயா, ஆயா
பாப்பா
என்னடி?
அங்க பாரு ஆயா.
வீட்டு தொடக்கம் நல்லது கேட்கணும்.
ஆயா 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 உன்கிட்ட வரணும்னு அழுது.
தங்கமயிலே.
வாடா
இல்ல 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 இல்ல.
பூ வண்டிக்கு எனக்கு வெயில பண்ணுறா.
கிருத்த நம்மளுக்கு எடுத்துக்கோ வீட்டுக்கு.
வாடி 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 மயில் குஞ்சு.
வீட்டுக்கு எந்திரிக்க வை. என்ன சொல்ற?
ஐயோ, அப்படிதான் இருந்தான். நீ வந்து அப்படியே லபக்குன்னு கம்பி அந்த இதை விட்ட பாரு, உயிரே போயிடுச்சு எனக்கு.
இந்த ஓடி அவ்வளோதான்.
பழங்க.
வாபா வாபா வாபா.
இருங்க, அந்தாட்டு போயிடலாம், அந்தாட்டு போயிடலாம்.
அந்த கொடுத்துருங்க, அவங்க
பழம் பழங்க பழங்க பழம்
தரேன் இருமா.
அத்தைன்னு கொடுத்துருங்க.
பழம் பழங்க லெமனு.
வாப்பா.
இந்தா இந்தா
அவருக்கு புட்டியில பால் வாங்கணும் சொல்றா.
இது
குடுக்குற பனானாங்க.
குடுத்துரு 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 குடுத்துரு.
என்னதான் செல்லு பண்ணிட்டு இருக்க? விடுங்க விடுங்க கொடுங்க, ஒரு நிமிஷம் பாக்குறேன்.
கேமரால இரு இரு, ஒரு போட்டோ எடுத்து தரேன்.
திருமாலே செல்லடா அவளை அப்படியே பாரு.
போட்டோ
அவங்க அத்தை செல்லா
புள்ளைய
பேப்பரை கொடு.
கூட
குடுறியே, புள்ளைய குடுறியே.
அடப்பா
அது போல செல்லு கலந்து கம்முனேங்கிறா.
குடி செல்லவா.
செல்லு காலையில
செல்லு கூடாங்க.
இரு ஒரு நிமிஷம்.
ஆனா முன்ன வந்து கேட்கற செல்லே கொடுக்க மாட்டேங்குது காலையில இருந்து.
பாரு
செல்லை கொடுத்து செல்லை கொடுத்துருங்க.
இரு, எங்க அப்பாட்ட சொல்லிட்டு
பாரு பாரு பூச்சி பாரு பூச்சி பூச்சி
ஆ அப்பா தெரியும்.
இப்ப உங்க அப்பாட்ட கொடுக்கும்போது இப்பதான் சொல்லுவியா?
ஆ
இல்ல, அங்கேயே போன் பண்ணேன்,
திரும்ப நாங்க பாரு அவளை.
பூச்சி பாரு.
பார்த்தாலும் என்ன இல்ல.
சரி சரி சரி.
திரும்ப இப்படி போகணுமா? பாத்துக்கலாம் தான் போய் போகணும், பாத்துக்கலாம் போகணும். சரி, அப்ப பாத்துக்கலாம்.
கரெக்டா 7 மணிக்கு ஃபோன் பண்ணாங்களா?
ஏ எங்க போய் பாரு.
நான் என்னத்த பண்ணிட்டோம்?
கீழே கீழே போ, கீழே போ, மேலே வராத, கீழே போ.
அந்த பிள்ளைக்கு அவங்க டீச்சர் ஃபோன் பண்ணா நான் என்னையே பண்ணிட்டோம்.
ஏன் வரலையா?
ஏ மேலே வராத, சர்வீஸ் தான் போகணும்.
அவ வரமாட்டேன்றா, அவளுக்கும் நான் 10 டைம்.
நீ வரலன்னா நீ தான் உனக்கு எந்த மாதிரி பேசாத.
நானு அந்த ஆபீஸ் பையன் காசு கொடுக்கணும், அந்த மேகலா காசு தரணும், வட்டி காசு போடணும், அதெல்லாம்
அப்படியே கிளம்பி கிளம்புறது அப்படியே ஒரு கட்டிங்
ஹலோ,
ஃபோன் பண்ணணும்.
கீழே போய் பாலத்தை போய் கட்டிங் போயிடலாம்.
நமக்காக தெரியாதுப்பா. உங்கள் அப்பனை கொண்டு போய் போலீஸ் கொண்டு போட்டோம்.
எனக்கும் மாட்டேங்குது. நம்மளுக்கு என்ன போச்சு, அவ வராதுக்கு நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்
நேரா ஒரே ரோடு நம்மளுக்கு.
ஆமாம்.
ஆமா,
செல்லு கூட அவ்வளவு நுணக்கிட்டு இருக்க. எவ்வளவு நேரம் செல்லு தருவ? உங்க அப்பாவுக்கு ஃபோன் போட வேண்டிய எதுக்கு எதுக்குள்ள போயிருக்க?
எனக்கும் மாட்டேன்றா.
டயலுக்கு தெரியலையா?
எனக்கு உட்காந்துங்க எனக்கு
கொடுக்கலாம் கூட செல்லாங்க கூட.
குடி, எனக்கு தம்பி தானே ஃபோன் பண்ண கொடுக்க மாட்டான்.
ஏ நானே பண்ணதான் உங்க மிஸ் ஃபோன் பண்ணேன்.
இப்ப செல்லு எதுக்கு உனக்கு இருக்கு? இப்படிலாம் பண்ணா சோறு வேணா வராது போட.
இந்த மாதிரிலாம் கேட்டால் இந்த மாதிரி நான் பண்ணால் எடுப்பு ஆகிடும்.
நீ உன் மேல கூட்டனே வருது விடு எங்கேயும்.
ஆச்சா
நீ எங்க கோயில் போயிருக்கிறாங்க?
அடகிரி நல்லா திட்டிடுவான் அப்புறமா.
யார் கோயில்
தேவமாங்க
அவங்க எங்க போனா உனக்கு என்ன?
இந்த மயத்துக்கு அவங்க மேய்ச்சாங்க
குடு பாக்கலாம்.
ஆ பார்த்து உங்களுக்கு நீங்கள் படிக்க அப்படி போகிறோமா போய்க்க பஸ்ஸு.
கேவலம் வேலை பம்பு சண்டை வாங்க.
பங்கு சண்டை இன்னும் இல்லை, போயிருக்கிறாங்க பார்த்தேன்,
அவங்க என்ன கோயிலுக்கு போயிருக்கிறாங்க? ஆ
ஆ
போயிருக்கிறாங்க பார்த்தேன்.
எந்த கோயிலுக்கு? எந்த கோயில்?
யாருக்கு தெரியும்?
பாத்துக்கப்பா.
அவங்க தெரு கோயிலுக்கு போயிருக்காங்க. தைப்பூசம் முருகன் கோயிலுக்கு போயிட்டாங்க.
இந்த பக்கம் வழி சரமா, இந்த பக்கம் வழியே.
எத்தனை சாமி வந்ததையா, எத்தனை சாமி
என்ன பண்ணாங்க மற்றது எது கேட்டதுன்னு அப்புறம் போயிடணும். என்ன சொல்றது?
நம்ம போனது காளி கோயில், முனியப்ப சாமி, அப்புறம்
காளி கோயில், காளி கோயில் பார்க்கணும்.
பார்க்கல.
இந்த சாமி. ஏன்னா இதெல்லாம்
ஏமா இது நம்ம சைடு நேராக
ஏன் இப்படி ஓட்டுங்க பேப்பர்?
நேராக போய் நம்ம பாட்டு
வாப்பா வாப்பா.
ஏன் இப்படி இருக்கு? ரோடெல்லாம் இங்கே சிரமம் பேப்பரு.
வாப்பா.
ஏன்டா?
கொண்டாப்பா என்கிட்ட அவன் வரேன்றான்.
போய் வாங்கி கொடு.
இந்தாப்பா செல்லு வாப்பா வாப்பா வாடி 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 என்ன அழகு. எனக்கு டீ கடை நிறுத்துப்பா, உனக்கு புடியில பால் வாங்கலாம். வா சாமி.
வாட்டாங்க வாட்டு வாட்டாங்க.
வாடி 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 எனக்கு கூட வாடி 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 எப்ப கொடாம கொடாம.
New generation. அதுக்கே அழுறான்.
வா சாமி.
வாழைப்பழம் எங்க?
குடிங்க.
வாழைப்பழம் வாழைப்பழம் கொடுங்க.
கனவு தேசம்.
வாழைப்பழம் குடியாங்க வாழைப்பழம்.
சரி.
தண்ணி வாங்க. எங்க வா.